இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. காற்றின் வேகம் மணிக்கு ஆறு முதல் எட்டு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து இறவை பயிர்களுக்கும் பாசனம் செய்வதனை ஒத்திவைக்கவும். மழை எதிர்பார்க்கப்படுவதால் உடனடியாக சரிவுக்கு குறுக்காக மண் புரட்டிவிடும் கலப்பை மூலம் கோடை உழவு செய்து மழை நீரினை சேமிப்பதுடன் மண் அரிப்பினையும் தடுக்கலாம். ஏப்ரல் முதல் வாரத்தில் கம்பு விதைப்பிற்காக தயாரித்த நிலங்களில் விதைப்பு செய்யலாம். மழை எதிர்பார்க்கப்படுவதால் காய்கறிகள் மற்றும் பூக்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிக்கான மருந்து தெளிப்பினை ஒத்திவைக்கவும். மழை நின்ற பிறகு ஸ்பைனாட்ரம் பதினொன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதம் எஸ்சி நானூற்றி ஐம்பது மில்லி தெளிக்கவும். மரவள்ளி கிழங்கு குச்சிகளை ஏப்ரல் மாதத்தில் மானாவாரியாக நடுவதற்கு தயாரித்த நிலங்களில் நடவு செய்யலாம். அனைத்து மரப்பயிர்களுக்கும் தூரிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து அடி தூரத்தில் உள்நோக்கிய வட்டப்பாத்தி அமைத்து கோடை மழையினை வேர்பகுதியில் சேமிக்கவும். தென்னையில் அனைத்து மரப்பயிர்களுக்கும் தூரிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து அடி தூரத்தில் உள்நோக்கிய வட்டப்பாத்தி அமைத்தும் மூடாக்கு அமைத்தும் நீர் ஆவியாதலை தடுக்கவும். அதிக வெப்பநிலை காரணமாக ரூகோஸ் வெள்ளை ஈ தாக்கம் அதிகரிக்கிறது. ரூகோஸ் ரூல் ஈ மேலாண்மை செய்ய ஒரு ஹெக்டேருக்கு மஞ்சள் ஒட்டும் பொறியை மூன்றுக்கு ஒன்று அடி, ஐந்துக்கு ஒன்று அடி என்ற அளவில் இருபது எண்ணிக்கையில் கட்டவும். என்கார்சியா ஒட்டுண்ணியை ஒரு ஹெக்டேருக்கு நூறு என்ற அளவில் இடவும். கிரைசோபிட் என்ற ஒட்டுண்ணி முட்டையை ஒரு ஹெக்டேருக்கு ஆயிரம் என்ற எண்ணிக்கையில் இலையின் அடிப்பரப்பில் ஸ்டேப்லர் மூலம் பிணைக்கவும். ஒரு மரத்திற்கு அசோஸ்பைரலும் இருநூறு கிராம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா இருநூறு கிராம் மற்றும் வேர் உட்பூசணம் நூறு கிராம் மற்றும் பேசிலஸ் சப்டிலஸ் இருநூறு கிராம் மற்றும் டைகோடெர்மா விருண்டி இருநூறு கிராம் என்ற அளவில் ஒரு வருடத்திற்கு இடவும்.